வணக்கம். திருக்கோவில்கள் தரிசனத்தில் இன்று Thanjavur இல் மேலராஜ வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கொங்கண சித்தரால் நிர்மாணிக்கப்பட்டதாக அறியப்படும் அருள்மிகு ஸ்ரீ கொங்கணேஸ்வரர் சிவாலயத்தை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். தஞ்சை பெரிய கோவிலிலிருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இவ்வாலயம். தஞ்சை அரண்மனை தேவஸ்தானத்திற்குட்பட்ட ஆலயங்களில் இதுவும் ஒன்று. மிக பழமையான இத்தலத்தில் ஞானாம்பிகை அம்மனுக்கும் அன்னபூர்ணி அம்மனுக்கும் தனித்தனி சன்னதிகள் காணப்படுகிறது. கருவறையில் ஸ்ரீ கொங்கணேஸ்வரர் என்னும் திருநாமத்தில் ஈசன் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
Pradosham, சிவராத்திரி முதலிய சிவபெருமானுக்குரிய அத்தனை விசேஷ தினங்களும் இத்தலத்தில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
ஈசனை வணங்கி கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் பிரகாரத்தில் பல தெய்வ சன்னதிகள் காணப்படுகிறது. மேலும் ஸ்ரீ காளத்தியப்பருக்கும் தனி சன்னதி அமைந்துள்ளது. இத்தலத்தில் வைகாசி மாதத்தில் பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. பிரம்மோற்சவத்தில் ஐந்தாம் திருநாள் இறைவனுக்கு திருக்கல்யாணமும் ஏழாம் திருநாள் பஞ்சமூர்த்தி புறப்பாடும் நடைபெறுகிறது. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.